ஹரி. தியா ராக்கி வணக்கம் அப்படிங்கிறாங்க தியா. என்னாச்சு குடுகுடுன்னு ஓடி வரீங்க, ஓடி போகிறீங்க, என்னாச்சு? ஒன்றும் இல்லை. என்ன ராக்கி? ராக்கி வணக்கம் தலை அப்படிங்கிறாங்க ஹரி. இன்னும் சாப்பிடலை ஹரி, தூங்குறேன் அப்படிங்கிறாங்க தியா. தினு சொல்லி சிரிக்கிறாங்க, பாய் சொல்கிறாங்க, ஹாய் சொல்கிறாரு ராக்கி. நலமா ராக்கி அப்படிங்கிறாங்க ஹரி. நல்லா இருக்கேன் ஹரி அண்ணா அப்படிங்கிறாங்க ராக்கி. தியா ராக்கி ஓய் அப்படிங்கிறாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா ஹரி அண்ணா அப்படிங்கிறாங்க ராக்கி. ஒன்றும் இல்லை தினோசி, சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க ராக்கி. காப்பி சாப்பிட்டு உறங்குதியா அப்படிங்கிறாப்புல ஹரி. ஓகே அக்கா, I go to சாஃப். ஓகே தம்பி, ஓகே தம்பி, கிளம்புங்க. அதே டைம் ஆயிடுச்சுல ஏன் தம்பி? ம் ஓகே ஓகே. இல்லை ராக்கி நீதான் அப்படிங்கிறாங்க ஹரி. சரி ராக்கி, பாய், குட் நைட் ராக்கி, தூங்க போகிறேன் அப்படிங்கிறாங்க தியாம்மா. ராக்கி பாய் சொல்கிறாப்புல. ஆமாம் ராக்கி, என்ன சாப்பிட்ட? டாட்டா தினோசிஸ் அப்படிங்கிறாங்க. ஹரி குட் நைட், தூங்க போகிறேன், தூங்கி மெசேஜ் பண்ணுறேன். Okay okay. போன வருடம் சென் திருச்செந்தூர் வந்தேன் கோவிலுக்கு. அப்படியா, சரியா. இல்லை Nature, இனிமேதான். ஓகே தம்பி, ஓகே தம்பி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டேன் தம்பி, தயிர் சாதம்.
சாப்பிட்டேன். தயிர் சோறு தான், பழைய சோறு இருந்துச்சு, தயிர் ஊற்றி சாப்பிட்டேன். சரி தியா, நல்லா ஓய்வு எடுத்துக்கோ தியா அப்படிங்கிறாப்புல. ஹரி தியா ம் அப்படிங்கிறாப்புல. ஹரிஹரன் ஓகே ம்ங்கிறாப்புல. கார்த்தி வாயா வாயா வாயா. ஹாய் தியா அக்கா ஹாய் அப்படிங்கிறாரு நம்ம கார்த்திக் தம்பி. கார்த்தி, இப்போ தான் நீங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, வேலை முடிஞ்சா? ஏன் தம்பி? நான் பார்த்தேன், நீங்கள் வேலை பண்ணுறப்ப தான் அக்கா கமெண்ட் பண்ணேன் உங்களுக்கு. ராக்கி என்ன சாப்பாடு சாப்பிட்டியா இல்லையா? கார்த்தி ஹாய் தியாக்கா. சரி சரி படிச்சாச்சு. தியா அன்பு காலை வணக்கம், அன்பு வணக்கம் அப்படிங்கிறாங்க தியா. அன்பு கார்த்திக் வேலையில் இருக்கான் அக்கா, இருக்கேன் அக்கா. அப்படியா தம்பி? ஓகே தம்பி. ஆனால் கஷ்டம்தான் தம்பி. நீங்கள் மொத்தமாக அதிகமாக செய்கிறதுனால அது உங்களுக்கு அளவானதாக சொல்ல முடியல. என்ன தம்பி, நிறைய கிண்டுறீங்க. அது அல்வா தானே காலையில் கிண்டிகிட்டு இருந்தது. ஹீட்டில் எவ்வளோ வேலை செய்கிறீங்க பாருங்கள். சூப்பர் தம்பி, வாழ்த்துக்கள்.